ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Jepe JayaPoo Verstyle Tup. நம்ம சேனலுக்கு உங்களையெல்லாம் வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதிரசம் செய்ய போய் கடைசியில் நான் சீடையை செஞ்சது தான் மிச்சம். இதுக்கு நான் வந்து என்னென்ன பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இதுக்கு நான் வந்து பச்சரிசி 1 கிலோ எடுத்துகிட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு 4-5 வாட்டி கழுவிட்டு 3 மணி நேரம் ஊற வச்சுட்டு வடிகட்டி தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்து நிழல்ல காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டு எடுத்து சலிச்சு எடுத்து வச்சுட்டேன். வெல்லம் வந்து 3/4 கிலோ வெல்லம் வாங்கிட்டு வந்து அதை கட் பண்ணி அதுக்கப்புறம் இடிச்சும் பாதி கட் பண்ணியும் எடுத்து ஒரு சாஸ்பேனில் எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சதுக்கப்புறம் வந்து மிஷினில் அரைச்சிட்டு வந்த மாவை எடுத்து சலிச்சு 1 கிலோ மாவை வந்து சலிச்சு எடுத்து வச்சுட்டு நல்லா ஈரம் போகாமல் நல்லா அமுத்தி வச்சுட்டேன். அமுத்தி வச்சுட்டு காய விடாமல் மூடியுமே எடுத்து வச்சாச்சு. பார்த்திங்கன்னா அதில் வந்து கப்பி அவ்வளோ கொஞ்சம் இருந்துச்சு. அது வந்து நம்ம மாவு ஆட்டும்போது சேர்த்திக்கலாம், அல்லது வந்து அதை ரவை செய்யும்போது செஞ்சு சேர்த்திக்கலாம், அல்லது வடை செய்யும்போது அதை சேர்த்திக்கலாம். கடைசியாக இருக்கிற கப்பி மட்டும் நம்ம இந்த மாவில் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு வெல்லத்தை எடுத்துட்டு சாஸ்பேனில் போட்டுட்டு வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணியை சேர்த்திட்டு கொதிக்க விட்டுட்டேன். தண்ணியை ஊற்றிட்டு நல்லா ஸ்டவ் ஆன் பண்ணி கொதிக்க விட்டுட்டு நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கொதிச்சுட்டு கொதிக்கும் போதே பார்த்திங்கன்னா 2 ஏலக்காய் தட்டி போட்டுட்டேன். நல்லா கொதித்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் இதை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். வடிகட்டி எடுத்துக்கும் போது தூசு மண்ணெல்லாம் இருக்குது. அதனால் முதல்ல வந்து நான் எனக்கு தெரியாமையெல்லாம் அப்படியே வெல்லத்தை போட்டு பொங்கல் செய்யும்போதெல்லாம் போட்டு பார்த்திங்கன்னா கல் மண்ணெல்லாம் கடிவிடும். அதனால் அதுலேருந்து வடித்து எடுத்து வச்சுக்குவேன். வடித்து எடுத்து வச்சுட்டு நமக்கு எந்த பாத்திரத்தில் நம்ம வந்து அதிரசம் செஞ்சு வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கோமோ அதில் போட்டு வடித்து எடுத்து வச்சுட்டு பாகு பதம் பார்த்தோன்னே இந்த மாதிரி உருண்டு வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக வரணும். அந்த பக்குவம் வந்தோடனே எடுத்து மாவு எடுத்து போட்டு கிளறி வச்சு மூடி வச்சாச்சு. ஒரு நாள் அல்லது 2 நாள் கழித்து செய்யணும்னு சொன்னாங்க. நான் வந்து அடுத்த நாள் எடுத்து செய்யறதுக்கு எடுத்து வச்சேன். 1 கிலோ பச்சரிசி மாவுக்கு 3/4 கிலோ 750 அல்லது 650 இப்படி போட சொல்கிறாங்க. நான் வந்து 3/4 கிலோ வந்து வெல்லத்தை எடுத்து நல்லா காய்ச்சி பாகு பதம் வந்தோடனே மாவு போட்டு கிளறி அதில் வந்து காய விடாமல் கொஞ்சம் நெய்யும் ஊற்றி மூடி வச்சுட்டேன். மூடி வச்சுட்டா நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் காயாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நெய் போட்டு அதையே நல்லா மூடி வச்சுட்டு அடுத்த நாள் 2 நாள் கழித்து செய்யணும்னு சொன்னாங்க. நான் வந்து அடுத்த நாள் எடுத்து செய்யணும்னு செஞ்சு பார்த்திங்கன்னா எடுத்து ஃபஸ்ட்டு டைமு எடுக்கிற போது நல்லா வந்துச்சு மாவு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வர வரன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு 2 இதுக்கு அதிரசம் எடுத்து நல்லா உருட்டி செஞ்சு போகும்போது பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா வந்துச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா உருண்டை பிடிக்கவும் வரல, அதிரசம் எண்ணெயில் போட்டால் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துச்சு. அது ஃபஸ்ட்டு ஒன்றே என்னமோ நல்லா வந்த மாதிரி வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் அதிரசம் வரவே இல்லை. இந்த ரெண்டு இது மட்டும் நல்லா மாவு வந்து தட்டி எடுக்கும்போது வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே பிரிஞ்சு தான் வந்துச்சு. சரி இது இப்படி இருந்தால் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் இந்த அதிரசம் மாவெல்லாம் எடுத்து ஒரு சாஸ்பேனில் சேர்த்திட்டு எண்ணெய் சுடுதண்ணி வந்து வடைச்சட்டியில் காய வச்சு அதில் டபுள் பாயிலிங் மெத்தடில் பாகு வந்து நல்லா இலகுற மாதிரி வச்சு நல்லா மெல்ட் ஆகுற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எடுத்து போட்டும் பார்த்தேன், அப்போயும் வரல. சரி இது சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு நானும் எனக்கு தான் வரல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அத்தையும் போட்டாங்க, அப்பவும் வரல. பிரிஞ்சு பிரிஞ்சு தான் வந்துச்சு, உடஞ்சி வந்துச்சு, இப்படி தான் வந்துச்சு. சரி அப்படின்ட்டு சரி சின்னதாக எடுத்து உருட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதுவும் நல்லா இல்லாமல் சேஃப் இல்லாமல் பிரிஞ்சு போய் உடஞ்சி போய் தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், எடுத்துட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் நல்லா குழச்சி எடுத்து வச்சுட்டு இலகுன வரைக்கும் வச்சுட்டு மைதா மாவு கொஞ்சம் கூட சேர்த்திட்டு நல்லா கெட்டியாக பிணைஞ்சிட்டு அப்பயும் ஒன்று ட்ரை பண்ணேன், வரவே இல்லை. சரி இது வரவே வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, சரி சின்ன சின்ன உருண்டையில போட்டு நம்ம சீடையாக செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக உருண்டையாக செஞ்சு செஞ்சு எடுத்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் உருண்டை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாவு வேஸ்ட் ஆகாமல் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சீடையாக போட்டு எடுத்து செஞ்சு சாப்பிட்டோம். அதிரசம் செய்ய போய் கடைசியில் சீடை செஞ்சு சாப்பிட்டா தான் மிச்சமாச்சு. அந்த மாதிரி நோம்பி நாள் அதுமா இப்படி ரொம்ப பயங்கரமான ஒரு ஃப்ளாப். ஒரு ஒரு பலகாரம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு ஃப்ளாப் ஆயிடுச்சு. சரி, இந்த மாவு நம்ம வேஸ்ட்டு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சீடையாக மைதா மாவு ஆட் பண்ணி அது டபுள் பாயிலிங் மெத்தேடில் அதிரச மாவை இலக்கி அது கூட மைதா மாவு சேர்த்து சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு எடுக்கும்போது நல்லாவே சீடையும் பார்த்திங்கன்னா நல்லா வெடித்து தான் வந்துச்சு. பயங்கரமாக வெடிப்பு வந்துச்சு. நான் வந்து சிம்லேயே பிச்சு எடுத்து போட்டு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துட்டேன். சரி, வேஸ்ட் ஆகாமல் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக சீடையை போட்டு எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி தீபாவளிக்கு அதிரசம் செய்ய போய் சீடையை செஞ்ச முத ஆள் நானாக தான் இருப்பேன். உங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ் மூலிமா எனக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டன் அமுத்துட்டிங்கன்னா ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் எப்போல்லாம் வீடியோ போட்டேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங், thanks for supporting, keep supporting, thank you.